எனக்கு தெரிஞ்சு அவ ரொம்ப தைரியமா இருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா.
கொஞ்சம் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோடா, எக்ஸ்ட்ரா கேர் வச்சுக்கோ.
ஆ,
செடின்கிட்டே இதையே சொல்றேன்.
ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை, இப்போ இனியாவோட ப்ராப்ளம் வேற. ஸோ இதெல்லாம் நினச்சிக்கிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. நாங்கள் இங்கே எல்லாருமே இருக்கோம், நீங்கள் தைரியமா இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
கவலைப்படாம எப்படிடா இருக்க முடியும்? இனியா விஷயத்துல எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. வசதியான இடம் நம்ம பொண்ணை கேட்டு வராங்களேன்ன உடனே ஆசை ஆசை பேராசை பேர் அழிவுல வந்து நிக்குது. இப்ப என் கையும் ஓடல காலும் ஓடல, அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். நீ பாக்யா செடியெல்லாம் வேண்டா வேண்டான்னு சொன்னீங்க, படிச்சு படிச்சு சொன்னீங்க, எங்க கேட்டேன்? ஆனா சத்தியமா சொல்றேன்டா எழில், என் குழந்தைக்கு நான் கெடுதல் பண்ணணும்லாம் நினைக்கலடா. ஏன் போதாத நேரம் எல்லாமே தப்பா முடிஞ்சு போச்சு.